G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays nale adu namma G T Holidays da. G T Holidays, South India's number one travel brand. You know.
Delhi Delhi தலைநகர் டெல்லி அருகே இருக்கக்கூடிய ரோஹிணி என்ற பகுதியில் தான் இந்த என்கவுண்டர் சம்பவம் என்பது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக நள்ளிரவு ரெண்டு இருபது மணி அளவில் டெல்லி காவல் டெல்லி குற்றப்பிரிவு காவல்துறை மற்றும் பீகார் சிறப்பு சிறப்பு காவல்துறையினர் சில தகவல்கள் கிடைத்ததை அடுத்து, அதாவது உளவுத்துறையுடைய தகவல்களை கிடைத்ததை அடுத்து பல்வேறு குற்ற வழக்குகளில் தேடப்படக்கூடிய இந்த குற்றவாளிகளை பிடிப்பதற்காக சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த வழியாக சென்ற ஒரு காரில் நிறுத்த முற்பட்ட போது அந்த காரில் இருந்த நான்கு பேர் காவல்துறையை நோக்கி சுட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனை அடுத்துதான் டெல்லி குற்றப்பிரிவு போலீசார் மற்றும் பீகார் சிறப்பு காவல்துறையினர் அந்த காரில் வந்த நான்கு பேரை நோக்கி பதில் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இது குண்டடிப்பட்டு படுகாயமடைந்த அவர்களை உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய ரோஹிணி பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக எடுத்துக் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் போகும் வழியிலேயே அவர்கள் நான்கு பேரும் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் அவர்களுடைய சோதனை செய்த பின் பரிசோதனை செய்த பின்பாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனையடுத்து அவர்கள் தொடர்பான பல்வேறு விஷயங்களை தற்போது காவல்துறையினர் தகவல்களாக வெளியிட்டு வருகிறார்கள். அதில் இந்த நான்கு பேரும் பீகார் தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில் அங்கு பல்வேறு குற்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவதற்காக திட்டமிடப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் பீகார் பீகாரில் இவர்கள் நான்கு பேரும் தேடப்படும் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான்கு பேர் மீதும் பல்வேறு கொலை வழக்குகள் மற்றும் ஆயுதம் ஏந்திய கொள்ளை வழக்குகள் என இருப்பதாகவும் தற்போது தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு பேருக்கும் ராஜன் பதக், விவேக் மகத்தோ மற்றும் மணிஷ் பதக் ஆகிய மூன்று பேரும் பீகார் மாநிலத்தினுடைய சீதா மர்ஹா மர்சி என்ற பகுதி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அதே வேளையில் அமன் தாக்கூர் என்பவர் டெல்லியில் இருக்கக்கூடிய கார்கி என்ற நகர் பகுதியில் வசித்து வருபவர் என்ற தகவலை இவர்கள் வெளியிட்டிருக்கிறார், காவல்துறை வெளியிட்டிருக்கிறது. இந்த நான்கு பேரும் தற்போது காவல்துறையுடைய சிறப்பு நடவடிக்கையின் காரணமாக சுட்டுக் கொல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இவர்கள் தொடர்பான பல்வேறு விசாரணை என்பதும் நடைபெற்று வருகிறது. ஏனெனில் இவர்கள் வேறு யாரோடும் தொடர்பு வைத்து பல்வேறு திட்டங்களை தீட்டியிருக்கிறார்களா, பீகார் தேர்தல் நெருங்கும் வகையில் பீகாரை சேர்ந்த இவர்கள் இங்கு எதற்கு வந்து வந்திருக்கிறார்கள் மற்றும் என்ன மாதிரியான திட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள், ஏதேனும் ஒரு மிகப்பெரிய அளவிலான சதித்திட்டம் தீட்டப்படுகிறதா உள்ளிட்ட கோணத்திலும் தற்போது இந்த விசாரணை நடைபெற்று வருவதாக டெல்லி காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி டார்வின் சியோ.
வைகறை செய்திகளில்.